வணக்கம். இன்றைய ஜீவா சினிமாவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ரீ ரிலீஸ் தான். ஏற்கனவே அட்டகாசம் ரீ ரிலீஸ் ஆகி பயங்கரமாக ஓடிச்சு. தேட்டருக்குள்ளே ரோஹிணி தேட்டருக்குள்ளே வேட்டெல்லாம் போட்டாங்க. உள்ள போலீஸ் வந்து வேட்டெல்லாம் வெடிக்காதீங்கப்பா அப்படின்னு சொன்னாங்க. அட்டகாசம் படம் வந்து 20 வருஷத்துக்கு மேலே இருக்கும். 20 20 22 வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன். 22 ஆண்டுகளுக்கு முன்பு வந்த அட்டகாசம் திரைப்படம் ஏதோ புது படம் ரிலீஸ் மாதிரி தேட்டரில் கட் அவுட் வச்சு இது வச்சு தேட்டர் ஹவுஸ்ஃபுல் ஆகுது. பொதுவாக ரீ ரிலீஸ் படங்கள்லாம் ஹவுஸ்ஃபுல் ஆகாது. ஏதோ கூட்டம் வரும், பார்ப்பாங்க, ஒரு 4 நாளைக்கு ஓடும், அவ்வளவுதான். இது ஏதோ புதுசாக அப்போ தான் அஜித் நடித்து ஒரு படம் வெளியே வந்த மாதிரி தேட்டரில் ஆடிக்கிட்டு விசில் அடிச்சுக்கிட்டு அந்த ஒரு ஓப்பனிங் டே கொண்டாட்டம் மாதிரி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. நான் அப்பயே போட்டேன், என்ன ஆச்சு இந்த மக்களுக்குன்னு ஒரு பேட்டியெல்லாம் எடுத்து போட்டேன். ஏன்னா படங்கள் வந்து இன்றைக்கி வந்து மக்கள் விரும்புகிற மாதிரி இல்லைங்கிறது இது காமிக்குது. வருஷத்துக்கு 2-3 படம், லப்பர் பந்து, டூரிஸ்ட் ஃபேமிலி மாதிரி 2-3 படங்கள் தான் ஃபேமிலியோடு போகிறாங்க. மற்றபடி அவன் இன்னைக்கு ட்ரெண்டுக்கு படங்கிறது என்ன எடுக்கிறதுன்னு தெரியாமல் எடுத்துக்கிட்டு இருக்கிறான். வயலன்ஸு, ஏதாவது ஒன்று, ரத்தம், வன்முறை கண்ணாமுன்னான்னு வருது. ஸோ ஒரு ஃபேமிலியாக போய் உட்கார்ற மாதிரியான படங்களாக இல்லை. அதனால் பழைய அஜித் விஜய் ரசிகர் இருக்கான்ல, அதாவது அட்டகாசம் வந்தப்போ 22 23 வயசு, 18 வயசு, அவனுக்கு வந்து இப்போ அவன் ஒரு 46 47 நிற்கிறான்னா அவனுக்கு வந்து அந்த ட்ரெண்டில் இருந்து இப்போ உள்ள ட்ரெண்டை தகவமைக்க முடியல. இப்போ உள்ள படங்கள் அந்த மாதிரி இல்லை. ஒரு சினிமா, பாட்டு, காமெடி, அந்த அவன் எதிர்பார்த்த கமர்ஷியல் எலிமெண்ட்டோட படங்கள் இல்லை. ஸோ அந்த படங்களை இவன் ரசித்த படங்கள் பழைய படமாக இருந்தாலும் போய் பார்ப்போங்கிற அந்த ட்ரெண்டுக்கு வந்துட்டாங்க. ஸோ அதுதான் அட்டகாசம் ரீ ரிலீஸ். அது மட்டும் இல்லாமல் அஜித் ரசிகர்கள் இன்றைக்கி தமிழ்நாட்டில் அஜித் ரசிகர்கள் தங்களுக்கு உணர்வுகளை வெளிப்படுத்த முடியாமல் இருக்கிறாங்க. அஜித் படம், தலை படம் வரலை, லேட் ஆகுது, அடுத்து என்னென்னு அறிவிக்காமல் இருக்காருங்கிறப்ப அவர் ரேஸு அந்த மாதிரி போகிறதுனால அந்த சினிமாவில் அஜித்தை ரசிக்கக்கூடிய அந்த தன்மைங்கிறது அவங்களுக்கு ரொம்ப குறைஞ்சிருச்சு. ஸோ அவங்களுக்கு தங்களுடைய உணர்வுகளை காட்ட ஏதாவது படம் ரீரிலீஸ் ஆகாதான்னு காத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் தான் மங்காத்தா ரீரிலீஸ் ஆகிருக்கு. மங்காத்தா வந்து உங்களுக்கு தெரியும், அஜித்துக்கு அது ஒரு பெரிய கம்பேக் படமாக அமைந்தது. அதில் டயலாக்கு, அதில் அவர் நடித்த பாணி எல்லாமே வழக்கமான அஜித் படத்துலேருந்து வேறு மாதிரி இருக்கும். இப்போ ரெட்டு படத்தில் நடித்த அஜித் தான் அதில் நடித்தாரா, அட்டகாசத்துலேயும் அமர்க்களத்தில் நடித்த அஜித் தான் அதில் நடித்தாரா நம்மளே ஆச்சரியப்படுவோம். ஏன்னா அதில் அவர் ஹீரோ இமேஜையே உடச்சி ஒரு நெகட்டிவ் கேரக்டரை அவ்வளோ ஸ்டைலிஷாக அதில் பண்ணியிருப்பார். பாட்டாக இருக்கட்டும், டான்ஸாக இருக்கட்டும், வழக்கமான அஜித் படம் இருக்காது. படத்தில் வந்து 4-5 பேரோட சேர்ந்து நடிச்சிருப்பார் அஜித். அந்த ஈகோ இல்லாமல் அவர் தான் ஹீரோ, அதில் தலை அவங்கிற கான்செப்ட் அவர் தான். இருந்தாலும் அந்த சின்ன பசங்களுக்கும் நிறைய முக்கியத்துவம் கொடுத்து அவங்களுக்கு பாட்டு, அவங்களுக்கு டான்ஸு, அவங்களுக்குன்னு தனி கான்வர்சேஷன், அஜித் இல்லாமலே சில காட்சிகள் அப்படிங்கிற மாதிரி கொண்டு போயிருப்பாங்க. ஸ்கிரிப்ட் வந்து பார்த்தீங்கன்னா கடைசி நொடி வரையும் இது இப்படியோ அது அப்படியோ, அவர் பண்ணியிருப்பாரோ, இவர் யார் இவர் யார் அப்படின்னு நம்ம ஃபஸ்ட் டைம் அந்த படத்தை பார்க்குறவனுக்கு மிரண்டிருப்பான். அஜித் ரசிகர்களுக்கே மங்காத்தா வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஏன்னா ஒரு நெகட்டிவ் இமேஜ், கடைசி வரையும் அந்த படத்தில் என்ன சொல்ல வராங்கன்னே நம்ம கணிக்க முடியாது. ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களுக்கு ரொம்ப விறுவிறுப்பாக இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த படத்தில் வந்து அஜித்துடைய கான்செப்ட் வந்து எந்த நடி ஹீரோவும் உச்சத்தில் இருக்கக்கூடிய எந்த ஹீரோவும் எடுக்க தயங்குற விஷயம், அதை வந்து அவர் துணிச்சலாக பண்ணியிருப்பார். ஃபஸ்ட் டைம் பார்க்குற எல்லாருக்குமே கதை இப்படியா இருக்குமோ அப்படியா இருக்குமோங்கிற மாதிரி விறுவிறுப்பாக போயிருக்கும். கடைசி சீன் கிளைமேக்ஸ் எல்லாருக்கும் வித்தியாசமாக இருந்தாலும் ஒரு ஹீரோ இப்படி இருப்பாரா அப்படிங்கிற வியக்கிற அளவுக்கு வந்தது. அஜித் அந்த இமேஜெல்லாம் பற்றி கவலைப்படலை. நான் ஒரு நல்லவனாக தான் இருக்கணும், ஒரு தத்துவம் சொல்கிறவனாக தான் இருக்கணும், ஹீரோனா பெண்களை காப்பாற்றுறவனா, அதெல்லாம் எதை பற்றியும் கவலைப்பட மாட்டார். காரில் இருந்து தள்ளி விடுவார், கொலை செய்வார், கொள்ளையடிப்பார் அப்படின்னு ஒரு வித்தியாசமான கான்செப்டில் எடுத்திருந்தாங்க. அந்த அஜித்தையும் மக்கள் வந்து கொண்டாடினாங்க. ஒரு ரவுடி மாதிரி வந்தவரையும் கொண்டாடினாங்க, ஒரு மாதிரி ஆன்டி ஹீரோ மாதிரி வந்ததையும் கொண்டாடினாங்க. அப்போ அஜித்தை வந்து அவங்க எப்படி பார்க்குறாங்கன்னா, நீ என்ன கேரக்டர் வேணாலும் நடி, உன்னோட ஸ்டைலை நாங்கள் ரசிக்கிறோம், உன்னுடைய பாடி லாங்குவேஜை நாங்கள் உள்வாங்கிக்கிறோம், எங்களுக்கு பிடிச்சிருக்கு, ஆனால் நீ ஸ்க்ரீனில் வா அப்படிங்கிற மாதிரியான அந்த அளவுக்கு ரசிகர்கள் வந்து அஜித் மேலே ரொம்ப வெறித்தனமாக இருக்கிறாங்க. அதற்கு ஒரு சாட்சி தான் வந்து இந்த மங்காத்தா படம். இந்த மங்காத்தா ரீரிலீஸ் ஆகிறதையும் ரசிகர்கள் கொண்டாடுறாங்க. ஏன்னா இது வழக்கமான அஜித்தோட பஞ்சு டைலாக்லாம் கிடையாது. தலை அது நான் இப்படி செஞ்சிருவேன் அப்படி செஞ்சிருவேன், மக்களுக்காக நிற்பேன், பாதிக்கப்பட்டவங்களாக நிற்பேன், என்னை தாண்டி தாண்டா என் குடும்பத்தை தொடணும், அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது. இதில் ஒரு வேறு மாதிரியான ஒரு கேரக்டர் இருந்தாலும் ஃபேமிலி ஆடியன்ஸ் ரசித்தாங்க, ரசிகர்கள் விரும்பிக்கிட்டாங்க. பரவாயில்ல, நெகட்டிவ் இமேஜை கூட என் தலை வந்து சூப்பராக தான் பண்ணுறாரு அப்படிங்கிற அந்த ஒரு கான்செப்டில் ஏற்றுக்கிட்டாங்க. இப்போ நம்ம சொல்ல வேண்டிய இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த மங்காத்தா தேட்டரில் போய் ஒரு விஜய் ரசிகர் தவெக கொடியை காமிச்சு கத்தியிருக்காப்புல, அடித்து வெளியே அனுப்பிட்டாங்க. யாரையும் பொதுவாக அடிக்கிறதுல நமக்கு உடன்பாடு இல்லை. ஆனால் இந்த தாவேக்காவுடைய பேட்டனே எப்படி இருக்குது பாருங்கள். நீ ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிச்சதுக்கப்புறமும் அஜித்தோட போய் போட்டி போடுற லெவலில் தான் உன் புத்தி இருக்குன்னா அப்போ இது என்ன வகையில் அரசியல் கட்சியாக இருக்கும்? எம்ஜிஆர் அரசியல் கட்சியை ஆரம்பிச்சுட்டு சிவாஜி ரசிகர் மன்றத்தோட சண்டை போடலை. எம்ஜிஆர் வந்து திமுக இருக்கும்போது காங்கிரஸ்க்கு எதிராக இருந்தார், அதிமுக ஆரம்பிச்சோன்னே திமுகக்கு எதிராக இருந்தார். அப்போ தான் ஒரு அரசியல் என்டிட்டி அப்படிங்கிறத பதிவு செஞ்சார். விஜய் கட்சி ஆரம்பிச்சதுலேருந்து ரஜினிகாந்த் ரசிகர்களோட சண்டை போடுறது, சிவகார்த்திகேயன் குடும்பத்தை பற்றி கேவலமாக பேசுறது, போட்டி திரைப்படங்களை பற்றி அவமானப்படுத்தி இது கேவலமாக ஓடாதுன்னு சொல்கிறது, இப்போ வந்து அஜித் ரீரிலீஸ் ஆனால் அங்கே போய் கத்திக்கிட்டு கிடக்கிறது. பராசக்தி படத்துலேயும் இதே மாதிரி கொடியை காமிச்சாங்க. சிவகார்த்திகேயன் ரசிகர்கள் பெருசாக கண்டுக்கல, விடு பாவம் படம் வரலைங்கிற வருத்தத்தில் பேசுகிறாங்கன்னு விட்டுட்டு போயிட்டாங்க. அங்கேயும் போய் பிரச்சனை பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் அஜித் ரசிகர்கிட்ட பிரச்சனை பண்ணோன்னே அவங்க டென்ஷனில் ஆகிட்டாங்க. எங்கள் தலைப்படமே வரலன்னு நாங்களே வெறுப்பில் இருக்கோம், எங்கள் தலைப்படத்தை ரீ ரிலீஸில் கொண்டாடிக்கிட்டு இருக்கோம், இந்த நேரத்தில் நீ யாரா வந்து கோமாளி மாதிரி கொடியை காமிச்சிக்கிட்டு இருக்கேன்னு அடித்து வரட்டி விட்டுருக்காங்க. இதை நான் ஏன் சொல்கிறேன்னா, அந்த அடித்தடி சண்டையை விடுங்க, அது எப்பவுமே அஜித் விஜய் சண்டை நடக்கும். ஆனால் விஜய் ரசிகர்களும் விஜய் கட்சியும் ஒரு அரசியல் கட்சி இல்லை, அது ஒரு சினிமா ரசிப்பு மன்றம் தான். அதுக்கு பெண்கள் பிரச்சனையை பற்றி தெரியாது, குழந்தைகள் பாதுகாப்பு தெரியாது, தலித் ரைட்ஸ் தெரியாது, மாநில சுயாட்சி தெரியாது, ஆளுநர் இன்னைக்கு இப்படி நடந்துக்கிட்டாரே சரியா தப்பா எதுவுமே தெரியாது. அவங்களுக்கு அஜித் ஒளியணும், ரஜினி ஒளியணும், அவங்க போஸ்டரில் சாணி அடிக்கணும், எங்கள் விஜய் படம் ஜெயிக்கணும், இதை தவிர்த்து வேறு எதுவுமே தெரியாத கூட்டமாக அவங்க இருக்கிறாங்க.
தேட்டருக்குள்ளே விழுந்த அடி தான் நாளைக்கு ரிசல்ட்டாகவும் வரப்போகுது. ரசிகராக இருப்பவர்கள் தொண்டர்களாக மாறவே முடியாது. நடிகராக மட்டும் தன்னை நினச்சிக்கிட்டு தனக்கு வெயில் படக்கூடாதுன்னு நினைக்கிறவர் என்றைக்குமே தலைவராக மாற முடியாது. விஜயும் நடிகராக மட்டுமே இருக்கிறார். அந்த மேனாமினிக்கு தனத்துடன் இருக்கக்கூடிய அப்படி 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 கட்சி டச்சப் பண்ணிட்டு ஆப்பிள் ஜூஸ் அப்படின்னு கேட்கக்கூடிய லெவலில் இருக்கிறார். அவங்க ரசிகர்களும் விஜயை ஒரு நடிகராக பார்த்து கைத்தட்டி விசில் அடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்களே ஒழிய, அஜித்தோட போய் சண்டை போட்டுக்கிட்டு அஜித் தேட்டரில் போய் கத்திக்கிட்டு இருக்காங்களே ஒழிய, அவர்களும் இன்னும் ஒரு தொண்டராக மக்கள் சேவகர்களாக மாறவில்லை என்பதையே இந்த மங்காத்தால கிடச்சிருக்கு. அதனால் தேட்டரில் போய் செம கும்மாங்குத்து, மங்காத்தா படத்தில் போய் கும்மாங்குத்து வாங்கிட்டு வந்திருக்காரு விஜய் ரசிகர். அஜித் ரசிகர்கள் மங்காத்தா ரீ ரிலீஸை பெரிய அளவில் செலிப்ரேட் பண்ணி கொண்டாடி இருக்கிறாங்க. ஸோ ரெண்டு செய்தி ரெண்டு விளக்கங்கள் மக்கள் புரிஞ்சுக்குவாங்க. சினிமாவுக்கு சினிமாவும் ஆச்சு, அரசியலுக்கு அரசியலும் ஆச்சு, யதார்த்தத்துக்கு யதார்த்தம், சமூக நிலைமை என்ன எல்லாவற்றையும் இந்த ஒரு வீடியோவில் நம்ம சொல்லிட்டோம். இது போன்ற சினிமா குறித்த பல்வேறு சுவாரஸ்ய தகவல்கள், சினிமா குறித்து நாம் தெரிய வேண்டிய விஷயங்கள், சினிமா பேசிய பேசாத அரசியல்னு பல்வேறு கோணங்களில் சினிமா குறித்து நீங்கள் செய்திகளை தெரிஞ்சுக்கிட்டே இருக்கணும்னா நீங்கள் நம்ம Jeeva Cinema சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தொடர்ந்து பாருங்கள். நன்றி.